வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். COLLEGE TRB ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உதவி பேராசிரியர் தமிழ் பணி நாடுவோருக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் கட்டுரை வடிவிலான வினாக்கள் வந்து ஒரு பத்து கட்டுரை கொடுத்துருக்கோங்க. இந்த பத்து கட்டுரை இந்த வினாக்களை நல்லா உள்வாங்கிக்கிங்க. உள்வாங்கிட்டு இந்த வினாக்களுக்கு விடைய உங்களால் எத்தனை நாள் முடியுமோ, அதனால தான் நான் வந்து டைம் டியூரேஷன்லாம் போட கிடையாது. எங்களுடைய இமெயில் ஐடி இல்லைன்னா எங்கள் அட்ரஸ் அனுப்பி விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களை நாங்கள் ஃப்ரீ கிளாஸில் சேர்த்திக்கிறோம். இப்போ இந்த பத்து கேள்வியை நான் வந்து வாசிக்கிறேன். வினா எண் ஒன்று, தொல்காப்பியம் சங்க இலக்கியங்களில் காணப்பட்ட ஆணாதிக்க சமூக கோட்பாட்டினை படம் பிடித்து காட்டவும். இந்த கேள்விக்கு எப்படி இருக்கு ஹின்ஸ் கூட கொடுத்தவன். ஆணாதிக்க சமூகத்தில் வந்து பெண்களை தான் மையப்படுத்தாமல் ஆண்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது தொல்காப்பியத்தில் பொருளாதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வந்து ஆணாதிக்கம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி சங்க இலக்கியங்களில் பல நூல்களில் வந்து ஆணாதிக்க கோட்பாடு உடைய பாடல்கள் தான் இருக்குது. இதை நீங்கள் வந்து எட்டு தொகை நூல்கள்லையும் தொல்காப்பிய பொருளதிகாரத்திலிருந்து எடுக்கலாம், ஈஸியாக வந்து எடுக்கலாம். இரண்டாவது கேள்வி, சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் கானல்வரி பாடல்களின் சிறப்பினை விவரிக்கவும். சிலப்பதிகாரத்தில் வந்து புகார் காண்டத்தில் வந்து முதல்ல வரிப்பாட்டு, வரிப்பாட்டுனா வந்து இசைப்பாட்டு, வர்ணனை பாட்டு. அது ஆற்றுவரி, முகவரி, திணைநிலைவரி, சாத்துவரி அப்படின்னு வரும். இது கோவலன் மாதவிக்கு இடையிலான பாட்டு. அதனுடைய சிறப்பு அந்த பாடல் வரிகளை வச்சு யார் யார் என்னென்ன பேசினாங்க கரெக்டாக அஞ்சு பக்கத்துக்கு நீங்கள் எழுதி அனுப்புங்க. மூணாவது வினா, கம்பர் தன் காப்பியத்தை தமிழ் பண்பாட்டு சூழலுக்கு ஏற்ப படைத்தார் என்பதை சான்றுகளுடன் விளக்கவும். கம்பராமாயணம் வந்து தழுவல், சிலப்பதிகாரத்து மாதிரி நேட்டிவிட்டி கிடையாது, ஒரிஜினாலிட்டி கிடையாது. முழுக்க முழுக்க வடமொழி காப்பியத்தை கம்பர் எடுத்திருக்காரு. பல்வேறு சூழல்களில் தமிழ் காப்பியத்திற்கு, அதாவது தமிழர் பண்பாட்டு கோட்பாட்டை அழகாக வந்து சுட்டி காட்டியிருப்பார். அதெல்லாம் எந்தெந்த இடத்துல எப்படி அப்படிங்கிறது நீங்கள் எவிடன்ஸோட எழுத வேண்டும்.
வினா எண் நாலு, புதுக்கவிதையில் கூறப்பட்ட பல்வேறு உத்திகளை எழுதுக. சங்க இலக்கியத்தில் வந்து இலக்கிய கோட்பாடு, இலக்கிய கொள்கைன்னு பார்த்தா உள்ளுரை, இறைச்சி, இந்த ரெண்டு கோட்பாடு இருக்குது. இன்னும் பேசிக்காக சொல்ல போனால் உருவக போலி. ஆனால் புதுக்கவிதையில் வந்து படிமம், இருண்மை, தொன்மம், குறியீடு, இந்த நான்கு உத்திகளை எந்தெந்த புதுக்கவிதை புலவர்கள் எப்படி சிறப்பாக பயன்படுத்தியிருக்காங்க அதை பாடல் சான்றுகளோட எழுதணும். வினா எண் ஐந்து, நம்பி அகப்பொருள் கூறும் அகத்திணை இயலை தொல்காப்பிய அகத்திணை இயலோடு ஒப்பாய்வு செய்வவும். இது ஒப்பாய்வுங்கிறது வந்து ரிலேட்டிவிட்டி. நம்பியகப்பொருள் அகத்திணையியல். ஃபஸ்ட்டு தொல்காப்பியம் அகத்திணையியலை படிச்சுக்குங்க. இந்த பக்கம் தொல்காப்பியம் அகத்திணையியல் புத்தகத்தை வச்சு படிங்க. பக்கத்துலேயே நம்பியகப்பொருள் அகத்திணையியலை வந்து பாருங்கள். ஒரு சின்னதாக க்ளூ கொடுக்குறேன். இவர் மாயோன் மேய மாடுதை உலகம், க மாயோன் மேய காடுதை உலகம் சொல்லுவார். நம்பியகப்பொருளில் என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு திணைக்கோட்பாடு பாருங்கள். அப்புறம் தலைவன் தலைவி இவங்க சொல்கிறதெல்லாம் பாருங்கள். சிறுபொழுது பெருபொழுது எப்படி சொல்லியிருக்கான்னு பாருங்கள். ஃபுல்லாக இந்த நூற்பாவையும் இந்த நூற்பாவையும் வச்சு பார்த்தீங்கன்னா ஐடியா கிடைக்கும். நான் மாயோன் மேய அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு சொல்லிட்டேன். இவர் எத்தனை நிலம் சொன்னார், நம்பி ஆசிரியர் எத்தனை நிலம் சொன்னார், இதை வச்சு பார்க்கணும். வினா எண் ஆறு, நனவோடை உத்தி புதினங்களில் செயல்படும் விதத்தினை உரைக்கவும். ஃபஸ்ட்டு நனவோடை உத்தி அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பாருங்கள். அதாவது முன்னோக்கு உத்தி, பின்னோக்கு உத்தி, நனவோடை உத்தின்னு புதினங்களில் வந்து செயல்படக்கூடிய சிறப்பான உத்தி. அது ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இன்ன வரைக்கும் தமிழ் எழுத்தாளர்களால் எப்படி சிறப்பாக போற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சிறுகதை, புதினம் எல்லாத்தையுமே பார்த்து வந்து எழுதலாம். வினா எண் ஏழு, மொழியியல் அறிஞர்களின் பார்வையில் தொல்காப்பிய பிறப்பியல் மற்றும் தொடரியல் கருத்துக்களின் சிறப்புகளை விவரிக்கவும். இன்றைக்கி மொழியியலில் தொல்காப்பியத்தினுடைய பிறப்பியல் முருகையன் ஆய்வு பண்ணியிருக்காரு, பாலசுப்ரமணியம் ஆய்வு பண்ணியிருக்காரு, க ராஜாராம் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பி பண்ணியிருக்காரு, அரங்கன் அப்படிங்கிற ஒரு ஆய்வு பண்ணியிருக்காரு, தெ. பொ. மீ, இது இப்போ ஏகப்பட்ட பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களுடைய இவங்கெல்லாம் மொழியியல் அறிஞர்கள். நான் சொல்கிறதெல்லாம் இவங்க தொல்காப்பிய பிறப்பியலை இந்த காலகட்டத்தோட எப்படி பார்த்துருக்காங்க அதை நீங்கள் பார்க்கலாம். மொழியியல் புக்கு, ஜெயா கருணாகரன் புக்கு, அந்த புக்கெல்லாம் வச்சு நீங்கள் வந்து பார்க்கணும். தொடரியல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல். இது இன்றைக்கி இருக்கக்கூடிய தொடரியல். அகத்தியலிங்கம் ஐயா வந்து ஒரு புக்கு எழுதியிருக்காரு. திராவிட மொழிகள் ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, சங்ககால தொடர் அமைப்பு முறையினே புக்கு இருக்குது. ஏகப்பட்ட புத்தகம் இருக்குது பாருங்கள். யூடியூப்பில் நான் எல்லா புக்கும் சொல்லியிருப்பேன். இதை வச்சு நீங்கள் இந்த கட்டுரையை ரெடி பண்ணலாம். வினாயன் எட்டு, மார்க்சிய திறனாய்வு என்றால் என்ன? தமிழில் மார்க்சிய திறனாய்வுகளின் பங்கினை எடுத்துரைக்கவும். இந்த மார்க்சிச திறனாய்வுங்கிறது வந்து ரொம்பவுமே முக்கியமானது. கார்ல் மார்க்ஸ் அவங்களுடைய கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு ஆய்வுகள் ஏற்பட்டது. கைலாசபதி இதுக்கு வந்து முதன்மையானவராக திகழ்ந்தார். கைலாசபதி, சிவத்தந்தி, சிவத்தம்பி, வானமாமலை, பஞ்சாங்கம் இவங்கெல்லாம் இதில் எக்ஸ்பர்ட்டு. ஏன் நம்ம தீசு நடராசன் கூட இதில் நல்ல கான்ட்ரிபியூஷனாக இருக்கார். இது திறனாய்வாளர்கள் மட்டும் இல்லை, அந்த அந்த நூல்கள் அந்த அடிப்படையில் என்னென்ன இருக்குது. இந்த பசி, பட்டினி, பஞ்சம், தொழிலாளர், சுரண்டல் முறை, இந்த மாதிரி கோட்பாட்டான நூல்களை வச்சு நீங்கள் இந்த கட்டுரையை வந்து எழுதலாம். வினாயன் ஒன்பது, தமிழக வரலாற்றை அறிய வரும் கல்வெட்டு சான்றுகள். இது வந்து கஷ்டமான கேள்வி கிடையாதுங்க, எளிமையான கேள்வி. நீங்கள் ஸ்கூல் புக்கிலிருந்தே எடுக்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஹிஸ்ட்ரி புக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சிக்ஸ்த்து புக்கிலே வந்து இப்போ கரண்ட்டில் எந்தெந்த கல்வெட்டில் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு இருக்குது. பட் ரெஃபரன்ஸ் புக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கே கே பிள்ளை, நீலகண்ட சாஸ்திரி, அப்புறம் எஸ் வைத்தியலிங்கம், இந்த புக்கில் இருக்கும் இருக்குது. வினாயன் பத்து, நா வானமாமலை அவர்களின் தமிழர் நாட்டு பாடல்களின் தொகுப்பினை ஆராய்க. இது எப்படி கி. வா. ஜெகநாதன், சு சக்திவேல், மு அருணாசலம், அன்னக்காமு இவங்களுடைய வரிசையில் வானமாமலை அப்படிங்கிறது ஒன்று. ஆராய்ச்சி அப்படிங்கிற இதழை வந்து வெளியிட்டவர். நாட்டுப்பாடல்களுடைய தொகுப்பு, தாலாட்டு, குழந்தை பாடல், தேவி ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் எடுத்து வந்து எழுதணும். ஆக்சுவலாக பத்து கேள்விக்கும் நான் ஹின்ஸே வந்து கொடுத்துட்டேன். இதை வச்சு நீங்கள் தெளிவாகவும் அழகாகவும் கண்ணை கவரக்கூடிய வகையிலையும் உணர்ச்சி ததும்ப கட்டுரையை அஞ்சு பக்கம் எழுதுனா போதும். எழுதி பாருங்கள். நாங்கள் மெயில் ஐடி கொடுத்துருக்கோம், Iniya Kannan at three five three forty eight Gmail dot com.
அந்த இமெயிலுக்கு நீங்கள் அனுப்பலாம். ஏன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது பக்கம் இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட இதே நம்பர் தான் nine zero two five four two zero nine zero five அந்த இது பண்ணலாம். இல்லை நீங்கள் போஸ்டலில் அனுப்புறதுனா கூட அனுப்பலாம். பாருங்கள், போஸ்டலில் வந்து நாங்கள் கே சர்மிளா சேர்மன் வள்ளுவர் வாசகர் வட்டம்னு அட்ரஸ் கொடுத்துருக்கோம். அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த கட்டுரை ஏற்கனவே வந்து நாங்கள் காலேஜ் டிஆர்பிக்கு ஒரு நூறு கேள்வி அப்ஜெக்டிவ் கொடுத்து இலவசம் எழுபத்தஞ்சி மதிப்பெண்க்கு மேலே உள்ளவங்க இலவசம்னு கேட்டிருந்தோம். அந்த எழுபத்தஞ்சுக்கு மேலே பட் எங்கள் இன்ஸ்டியூட்டில் இருக்கிறவங்களே ரெண்டு பேர் ப்ளஸ் ரெண்டு பேர் காயத்ரி கோமதி நாயகம்னு நினைக்கிறேன், இன்னொரு பொண்ணு ஐம்பது பர்சன்ட் பிரியங்கான்னு, அவங்க ரெண்டு பேரும் மூணு பேர்த்தையும் நாங்கள் வந்து அதில் ஒருத்தர் சேர்த்தியாச்சு ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டு பேர் நல்ல நாள் பார்த்து ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இதில் நீங்கள் நல்லபடியாக கட்டுரை எழுதி அனுப்பிவிட்டிங்கன்னா எங்களுடைய பயிற்சி வகுப்பில் நாங்கள் இலவசமாக உங்களை சேர்த்துக்கொள்வோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.